ஹாய், ஹலோ, வணக்கம். தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கடந்த ஆண்டு நடைபெற்ற ஒரு நிகழ்வில் பேசிய போது சனாதனம் குறித்து கூறிய கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. நாடு முழுவதும் இந்த விவகாரம் பூதாகரமாக விவாதிக்கப்பட்டது. அமைச்சர் உதயநிதியை கண்டித்து கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பாஜக சார்பில் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற கட்சியின் மாநில தலைவர் annamalai முன்னாள் முதலமைச்சர் அண்ணா குறித்து அக்கட்சியின் மாநில தலைவர் annamalai முன்னாள் முதலமைச்சர் அண்ணா குறித்து கூறிய கருத்து சர்ச்சையாகவே மாறியது. அண்ணாதுரை குறித்த annamalaiயின் கருத்துக்கு திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்தன. மேலும் annamalaiயின் பேச்சு இரு தரப்புக்கு இடையே மோதலை ஏற்படுத்தும் விதமாக உள்ளதாக கூறி சுற்றுச்சூழல் ஆர்வலர் பியூஷ் மனு சேலம் மாவட்ட ஆட்சியர் ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தார். தொடர்ந்து annamalai மீது வழக்கு பதிவு செய்ய கோரி தமிழக அரசின் பொதுத்துறை செயலாளருக்கு சேலம் ஆட்சியர் கடிதம் அனுப்பினார். இந்த கடிதத்தை பரிசீலித்த தமிழக அரசு annamalai மீது குற்றவியல் வழக்கு தொடர அனுமதி அளித்துள்ளது. இது தொடர்பாக பொதுத்துறை செயலாளர் நந்தகுமார் பிறப்பித்த ஆணையில் கூறியதாவது: annamalaiயின் பேச்சு இரு தரப்பினரிடையே அமைதியை சீர்குலைக்கும் வகையிலும் பொது அமைதிக்கும் பங்கம் விளைவிக்கும் வகையிலும் இருப்பது ஆவணங்களை பரிசீலித்த போது தெரிகிறது. எனவே annamalai மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க தமிழக அரசு திருப்தி கொள்கிறது. இதற்கு தமிழக ஆளுநரும் அனுமதி அளித்துள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. தன் மீதான இந்த நடவடிக்கை தொடர்பாக பாஜக மாநில தலைவர் எக்ஸ் வலைதளத்தில் பதிவு மூலம் பதில் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் தனது பதிவில் கூறியதாவது: கடந்த மூன்று ஆண்டுகளில் திமுக அரசு என் மீதும் பாஜக தொண்டர்கள் மீதும் உண்மையை பேசியதற்காக ஏராளமான வழக்குகளை பதிவு செய்துள்ளது. தற்போது மீண்டும் என் மீது வழக்கு தொடர அரசு அனுமதி வழங்கியுள்ளது. கடந்த காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை நினைவுபடுத்தியதற்காக வழங்கும் போதைப்பொருள் கடத்தல் வியாபாரிகளுக்கு பதவிகள் வழங்குவதும் திமுக அரசின் உண்மையான தன்மையை பிரதிபலிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கூறியதை மீண்டும் நினைவுபடுத்தியதற்கு திமுக அரசுக்கு என் மனமார்ந்த நன்றி. உண்மையை அம்பலப்படுத்துவதை உங்களால் தடுக்க முடியாது. எத்தனை வழக்குகள் வேண்டுமானாலும் போடுங்கள் என்றுள்ளார்.